சவு மிட்டாய் பார்த்துருப்போம், நாங்கள்லாம் பார்த்துருக்கோம். நாங்கள் படிக்கும்போது இது பார்த்தீங்கன்னா சர்பத்து, காலேஜில் படிக்கும்போது சர்பத்து அது மாதிரி தான் பார்த்தோம். இப்போ அதுலேயே போதை வருதுன்றாங்க,
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
குளிர்பானத்திலையும் போதை கிடைக்குதுன்றாங்க. நாங்கள் சொல்லலை, பத்திரிகையெல்லாம் சொல்லுது. இதைத்தான் ஒரு எதிர்கட்சி தலைவராக இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிற அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்திலும் சரி, அறிக்கையின் மூலமாகவும் சரி, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொது வெளியிலும் பேசும்போது சொல்லிக்கொண்டே வந்தார். ஆனால் மாண்பு முதலமைச்சர் அதை மறுத்து கொண்டே இருந்தார். ஏன்னா துறை இன்னைக்கு காவல்துறை சட்டத்துறையை வைத்திருக்க, காவல்துறையை வைத்திருக்கக்கூடிய தலைவர் அவர். சட்டத்துறை அமைச்சர் அதெல்லாம் இல்லை அப்படின்லாம் சொன்னார். அது பசாப்பு காட்டுகிறாங்க. ஆனால் இந்த 3 ஆண்டுகள்ல மக்கள் எதிர்பார்த்த எதுவுமே நடக்கலை. இது கூமுட்டையாகி போச்சு இந்த ஆட்சியினுடைய 3 ஆண்டுகள்ல. ரெண்டாவது, அத்திப்பழம் பார்க்கறதுக்கு இவங்க விளம்பரத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு விளம்பரம் தேடுறாங்களே ஒழிய உண்மையிலே அங்கே ஒன்றும் கிடையாது. அத்திப்பழத்தை பிட்டு பார்த்தா உள்ள ஒன்றுமே இல்லை, வெறும் புழு பூச்சி தான் இருக்கிற மாதிரி. இந்த ஆட்சியுடைய வர்ணையை நாம் எடுத்தோம்னா, ஆட்சியுடைய சாரங்களை எடுத்தோம்னா, ஆட்சியில் நடந்ததை எடுத்து விரிவாக நாம் பார்த்தோம்னா நிச்சயமாக மக்களுக்கு திருப்தி இல்லை. இன்னைக்கு அனைத்து தரப்பு மக்களும் இன்னைக்கு நேற்று கூட ஒரு ஊடகத்தில் பார்த்தேன், பழைய ஓய்வூதிய திட்டம் எல்லாருக்கும் நிறைவேற்றுவோம், போக்குவரத்து ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் நிறைவேற்றுவோம், அங்கன்வாடியாளர், சத்துணவு பணியாளர் இவங்கெல்லாம் அரசு துறை அலுவலராக மாற்றுவோம், அரசு அலுவலராக மாற்றுவோம், இந்த ஒப்பந்த பணியாளர்கள் எல்லாம் மாற்றுவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அவர் சொல்றாரு. அந்த வீடியோ போட்டிருந்தாங்க, நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யூடியூப்ல தான் வந்துருந்துச்சு, நானும் பார்த்தேன். அதனால இப்படி எல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்றி இன்னைக்கு பெரிய ஏதோ செய்ய போற மக்களை எதிர்பார்த்து இன்னைக்கு கொடுத்த பணமும் உதவியும் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து தகுதி பார்த்து செய்யறாங்க. எனவே இந்த ஆட்சியில சொல்லும்படி ஒன்றும் இல்லைப்பா. என்ன தலைவரே, என்ன சொல்றீங்க? இல்ல சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆமாவா இல்லையா? ஆமா, ஆமாப்பா, ஆமா.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.